ஒளி நாடாவிலே பதிந்து கொண்டிருக்கின்ற அழகான ஒளி ஒளி பதிவிலே உயர்ந்து ஓங்கி இந்த நாடெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற லட்சுமி ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ்.
இருக்கின்ற ஓங்கி சரி
வேண்டிய சம்பளம் தாங்க போய்கிட்டே இருக்கேன்.
கண்டார் ஆண்டவன் சிவபெருமான்.
சிவபெருமா
இந்த காளிமார்களுக்கு அழகா முத்துவரங்களை கொடுத்து பூலோகம் அனுப்ப வேண்டும் என்று அம்பிகை பராசக்தி பார்வதி அழைத்து, அம்மாயே பார்வதியால் உந்தன் தங்கையான
அனுப்ப வேணும் என்று அம்மா அம்மா ஏ கண்ணன் தங்கை பார்வதியே, அந்த காளியர்களுக்கு
காளிக்கு முத்துக்களை கொடுக்க வேணும் அம்மா.
வேணும் அம்மா.
முத்துப்பட்டறை தர உன் தங்கைமார்களுக்கு அந்த 7 வகை முத்து எடுத்துட்டு வா என்று சொன்ன நேரம் ஆதிபராசக்தி வண்ணனார் பெட்டி எடுத்து முத்து பட்டறை திறந்தால் முத்து பட்டறையிலே அழகா முத்துக்களை எடுத்தால் காணம்போல் வயர்கள் போல,
தர தர வேண்டிய முத்த அள்ளி கொடு, எடுத்துட்டு வாம்மா. பெட்டி எடுத்து திறந்து எடுத்தாள் அல்லவா போலே
காணம்போல் வயர்கள் போல,
போலே
காராமணி வாசி போல,
போலே
அவரை போல் துவரை போல,
போலே
5-6 முத்து எடுத்தா
எடுத்த
அந்த முத்துக்களை தானே எடுத்து
எடுத்து
அந்த மொழி குழலாள் காமாட்சி
ஆட்சி
அசகாலியர்க்கு கொடுப்பாளா.
ஆளா
அந்த முத்துக்களை வாங்கினாலே
ஆளே
அம்மை காமாட்சி ஈஸ்வரியால்
ரியா
ஈசன் பகவானை கண்டாளே.
ஆளே
இந்த முத்துக்கு முன்னால் ஏவல் செய்ய,
செய்ய
முத்துக்கு முன்னால் ஏவல் செய்ய
செய்ய
முக்கணனை சில வரங்கள் வேண்டும் ஐயா.
முத்துக்கு முன்னால் ஏவல் செய்ய, முத்துக்கு முன்னால் ஏவல் செய்ய சில வரங்கள் வேண்டும் ஐயா.
முத்துக்கு முன்னால் ஏவல் செய்வதற்கு அதற்கு சில வர வேண்டும்.
அப்படி என்ன என்னம்மா வர வேண்டும்?
அண்டவா, ஒரு வித்தை எடுத்து ஒரு நிலத்திலே போடுகிறோம் என்று சொன்னால் அந்த வித்தை விதைக்கு முன்னால்
என்ன அந்த நிலத்தை பழுது பார்க்க வேண்டும்.
நிலத்தை பழுது பார்த்து அதை பரிசு அழகாகவே,
ஆமா, கட்டாந்தரையா கிடந்துச்சுன்னா நல்லா டிராக்டர் கொண்டு நல்லா அந்த மரம் செடியெல்லாம் ஒதுக்கி ஆமா
அதை உழுது மரமடித்து பாத்து கட்டி அதுக்கு அப்பால் தான் வித்துக்களை விதைக்க முடியும்.
ஆமா, கண்டிப்பா பழுது பார்க்கணும்.
தண்ணீர் பாய்ச்சாதான் அப்பந்தான் முத்து விளையும்.
ஆமா ஆமா.
ஆனால் வெறும் முத்துக்களை வாங்கி கொண்டு நான் என்ன செய்ய?
கட்டாந்தரையில் இப்படி போட்டா முளைக்குமா?
இந்த முத்துக்கு முன்னால் ஏவல் செய்கின்ற வரவாக இருக்கின்ற மண்டையடி மதிமயக்கம் மையால் ஒரு கிருகிருப்பு
இருக்கின்ற ஆம் கிருகிருப்பல்லவா,
சிச்சிலிப்பும் சிறுவகையாம் சிறுமாறி பெருமாறி கண்ணு வலி கடிய நோய் வாந்தி வேணும் பேதி வேண்டும்.
ஆம் பெருமாறி ஆமா, மொத்தத்துல பேதி வேணும் ஓட்டம்.
மையால் ஒரு கிருகிருப்பு வேண்டும்.
ஆமா
வெங்குளிரு விரையில் காய்ச்சல்.
ஆமா, அந்த உடம்பு சுத்தமா இருக்கணும்.
உடம்பு உள்ள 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 சொன்ன மாதிரி வெளியே உள்ள சூடா இருக்கும், உள்ள குளிரும்.
குளிர் காய்ச்சல் அடிக்கும்.
இந்த மாதிரி வரம் தந்தால் ஆண்டவா நான் பூலோகம் போவேன்.
ஆம், பூலோகம் போவேன்.
பார்த்தார் ஆண்டவன்.
என்ன
அம்மை காமாட்சி அம்மா கேட்டதோர் வரங்களை எல்லாம் கொடுத்தார் ஆண்டவன்.
ஆம், கொடுத்தார் அல்லவா பகவான்.
அம்மா போதுமா, கேட்டே வரம் கிருபையா உனக்கு தந்திருக்கிறேன்.
கேட்டு ஆமா,
ஆண்டவா சிவபெருமானே வாரேன் என்று அம்மை காமாட்சி அம்மா அஷ்டகாளிமார்கள் வேண்டிய வரங்களை கொடுத்து கேட்ட வரங்களை கொடுத்த நேரம் வரங்களை வாங்கினால் காமாட்சி அம்பிகை.
அஷ்டகாளி 8 பேர்கள் ஆம் கொடுத்து வாங்கினார்.
வரங்களை வாங்கி கொண்டு மகனாகப்பட்ட வண்டிக்கார வைரவன், சாட்டக்கார சாமுண்டீஸ்வரன், அந்த வைரவனை அழைத்து என் அம்பிகை காளிமார்கள் அசகாலி 8 பேரோ,
அம்மா அழைத்து 8 பேரு
அசகாலி 8 பேரோ
8 பேரு
அது கையிலை விட்டு வருவாளா?
வருவாள
மகனவனை தான் அழைத்து
தான அழைத்து
எய்யத்தான அழை இந்த மாகாளி வாராளையா வாராளையா
அழைத்து மகனவனை தான் அழைத்து தான அவள் தான அழைத்து வருவாளாங்காளியர்கள் காளியர்கள்
ஐய காளியர்கள் வாரனே வாரநேரோ
நேரோ இங்கு வார நேரோ
கண்டானே வைரவ வைரவன
காளியர்கள் வார நேரம் வார நேரம்
காளியர்கள் வார நேரம்
கண்டானே வைரவனா வைரவனா.
என் அம்மா என் காமாட்சி அட்டகாளி ஈஸ்வரி ஆனவளை
ஈஸ்வரியானவளே.
எம்மா ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே 7 வகை பச்சை முத்து 7 வகை முத்துக்களை வாங்கணும் என்று சந்தோஷத்தில் போறோமே.
என்னப்பா? ஆமா, கையில விட்டு போறோமே.
அந்த பகவான் கொடுத்த முத்து நல் முத்து தானா
இல்ல பொக்கு முத்தா
அல்லது இந்த முத்தை விதைத்தோம் என்று சொன்னால் விளையுமா விளையாதா?
ஆமா
ஆமா, ஒண்ணுமே தெரியாத.
அது ஏதாவது நமக்கு தெரியுமா? நம்ம பாட்டுக்கு வாங்குற மஞ்சி சொல்லிவிட்டு அப்படி போறோமே.
கண்டிப்பா கடையில போய் ஒரு பொருளை வாங்கினா அது என்ன ரேட்டு ஏதுன்னு
மாகாளி உமையாள் அம்பிகையாளுக்கு அங்காள பரமேஸ்வரி காமாட்சி அம்பிகையால்
அம்பிகையால்
அறிந்தாயே மகனே, அது சரிதான்பா.
நல்ல நேரத்தில் நல்ல ஒரு யோசனை சொன்னீங்கப்பா.
நல்ல நேரத்தில் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை தான்.
ஆமா வைரவா,
வைரவா இந்த முத்துக்களை யார் பேரில் போடலாம்? பூமாதேவி பேரிலை போட்டோம் என்று சொன்னால் பூமாதேவி என்னை போல் ஒரு பெண், அவள் அழிந்தால் இந்த பூ உலகமே அழிந்துவிடும்.
ஆமாம். அழிந்து விடும் அல்லவா?
ஆகாயத்திலே போட்டமானால் ஆகாயவாணி அழிந்திடுவாள்,
அழிந்திடுவா.
அகிலமே கிடையாது. ஆகையினால் மகனை கங்கையிலே போட்டோம் என்று சொன்னால்
குடிக்க தண்ணி கிடைக்காதடா, நம்மளுக்கும் கிடைக்காம போயிருமே.
நமக்கும் கிடைக்காம போயிருமே.
அம்மா
ஆதலால் முத்தை கொடுத்தவர் ஆண்டவன் சிவபெருமான்.
என் மகனே, அம்மா
அந்த முத்தானது நல்முத்தாக இருந்தாலும்
அவரை சாரும்
இல்லது பொய்யான வரமாக இருந்தாலும் இப்படி கேட்டுக்கலாம் என்று ஆண்டவனுக்கு ஒரு முன்ன பின்ன ஒரு மேடு பள்ளம் வந்தாலும் துன்பம் பட்டு துயரம் பட்டாலும் பக்கத்தில் பார்வதி இருக்கிற, அதனால பயம் இல்லை.
கேட்டுக்கிடலாம். அம்மா வந்தாலும் அம்மா ஆமா, ஏன்னா பார்வதி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை.
ஆமா, அதான் என்ன
ஆகையினால் ஆண்டவனுக்கு முத்துக்களை போட்டு நாம பரிசோதனை பார்க்க வேண்டும்
பரிசோதனை பார்த்திர வேண்டிதான்.
என்று அம்மையாகப்பட்ட காஞ்சி காமாட்சி அம்மை மாறி மகமாயி அசகாடு 8 பேர் ஒன்றாக சேர்ந்து ஆண்டவனுக்கு முத்துக்களை போட வேண்டும் என்று அந்த முத்துக்கு முன்னால் ஆண்டவனுக்கு வெண் குளிர் விரையல் காய்ச்சல்.
ஆமா, ஆம் சேர்ந்து எப்படி விரையல் காய்ச்சல்.
அக்காலத்தெல்லாம் விரையல் காய்ச்சல் வந்துட்டா, குளிர் காய்ச்சல் வந்துட்டா, எப்பா ஊசி கீசி போட்டுறாத,
ஆமா, அந்த ஐப்பசி மாசம் கார்த்திகை மாசம் காய்ச்சல்லாம் வந்துட்டுனா ஊசி போட விட மாட்டாங்க.
ஊசி கீசி போட்டுறாதப்பா, அம்மம்மா இறங்கியிருப்பா.
ஆமா, பார்த்துக்கிடும் பார்த்துக்கிடும் 2 நாள் கழிச்சு பார்த்துக்கிடும்.
அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த ஆண்டவன் சிவபெருமானுக்கு வெண் குளிர் விரையல் காய்ச்சலை ஏவினார்.
ஆம், கண்வலி, கடிய நோய், அம்மா அம்மா, மதிமயக்கம், ஆமா, வாந்தி வருது, பேதி போகுது.
கண்வலி, கடிய நோய், மண்டையடி, மதிமயக்கம். ஆண்டவன் சிவபெருமானுக்கு அந்த உடம்ப புள்ள சுத்தப்படுத்தினார்.
ஆமா ஆமா, உடம்பு சுத்தமாயிரும்ல.
சுத்த வேண்டும் இல்லப்பா.
அம்மா அம்மா, ஆ
ஒரு மனிதனுக்கு வாந்தி வேதி போயிட்டாலே உடம்புல உள்ள அசடுகள் எல்லாம் கழிஞ்சிரும்.
ஆமா, அசடு ஒரு அசடு இருக்காதுல்ல. ஆமாம்ல.
அடுத்தாலும் உடம்பு ஆரோக்கியத்துக்கு வந்துடும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் வருமா இருக்கும்,
ஆமா, ரத்தம் சுத்தமாயிரும்.
கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் தளர்ச்சியா இருக்கும்.
ஆனா உடம்பு ஆரோக்கியமாயிரும், ஆரோக்கியமாயிருவான்.
அது கொஞ்சம் ஊக்க மருந்து கொடுத்துட்டோம்னா, ஊக்க மருந்து போட்டாச்சுன்னா உடல் சுத்தமாயிரும்.
ஆமா.
அந்த மாகாளியானவள் ஆண்டவன் சிவபெருமான் கொடுத்த வரத்தை ஆண்டவனுக்கு முத்துக்கு முன்னால் காய்ச்சல் ஏவல் கொண்ட நேரம் ஆண்டவன் காய்ச்சல் கொண்ட மூணா நாள்
என்ன செய்கிறா? மூணாம் நாள் அன்று
முத்துக்களை அம்மையான காளிங்கா பரமேஸ்வரியானவள் அஸ்தகாளி 8 பேரும் ஒரு கை முத்தெடுத்தார்.
ஒரு கை முத்தெடுத்து
ஆண்டவன் உச்சியிலே முத்துக்களை விட்டறிந்தார்.
விட்டறிகிறா.
உச்சியிலே போட்ட முத்து ஆண்டவன் உடலெல்லாம் முத்துக்களாக விளைகிறது.
முத்தானது என்ன விதமாக விளைகிறது ஐயா?
உச்சியிலே போட்ட முத்து ஈசன் உச்சியிலே போட்ட முத்து
முத்து
உச்சி பிளவாக வளருதையா. அவர் நெத்தியிலே போட்ட முத்து நெத்தி சுட்டி போல வளர்ந்திடுமா.
இடுமா
அவர் புருவத்திலே போட்ட முத்து
முத்து
புருவ சிலந்தி போல் வளருதையா.
ஐயா
அவர் கண்ணதிலே போட்ட முத்து கண்ணில் கட்டியாக வளர்ந்திடுமா.
இடுமா
அவர் மூக்கிலே விழுந்த முத்து
முத்து
மூக்கில் அடப்பான அடைத்திடுமா.
இடுமா
வாயதிலே விழுந்த முத்து
முத்து
பகவான் வாய் திறக்க முடியலையே.
இளையே
அவர் கன்னத்தில விழுந்த முத்து
முத்து
கண்ணப்புத்து போல் வளருதையா.
ஐயா
அவன் நாவதிலே போட்ட முத்து போட்ட முத்து
அங்கு போட்ட முத்து
நாவில் சக்கரம் போல் வளருதையா.
ஐயா
அங்கு வளருதையா.
நவதில போட்ட முத்து அல்ல போட்ட முத்து
அங்கு போட்ட முத்து
அதில் சக்கரம் போல் வளருதையா அல்ல வளருதையா.
அவர் கன்னத்திலே விழுந்த முத்து கண்ணப்புத்து போல வளருதையா.
ஐயோ
தொண்டையில் விழுந்த முத்து
முத்து
தொண்டை புண்ணா வளருதையா.
ஐயா
கண்டத்தில விழுந்த முத்து கண்ட மாலையாக வளர்ந்திடுமா.
விடுமா
மார்பில விழுந்த முத்து மார்பில் ஆணி போல் வளருதையா. அடிவயத்தில் விழுந்த முத்து அடிவயத்தில் ஒரு கட்டியாக வளர்ந்தது.
வளர்ந்ததல்லவா.
போட்டது ஒரு முத்தானது.
முத்தானது.
ஆண்டவன் அடிவயத்தில் போட்ட முத்தானது
அம்மா
அடிவயத்திலோ கட்டியாக வளர்ந்தது. அறையிலே போட்ட முத்தானது அரையாப்பாக வளர்ந்திடுமாம்.
வளர்ந்திடுமா.
துடையிலே போட்ட முத்தானது துடவாளையா
அம்மா
வளர்ந்திடுமா. முட்டிலே விழுந்த முத்தானது முட்டில் சிலந்தியானது.
ஆனது.
கரண்டையில் விழுந்த முத்தானது கண்ட புத்தாக மாறியது.
அம்மா
பாதத்தில் விழுந்த முத்தானது பாத சிலந்தி போலானது.
முத்தானது ஆனதல்லவா.
முத்து வேதனை முத்து விளைய விளைய
என்ன என்னையாகுது?
நாட்கள் ஆக உடனே என்ன ஆகுது தெரியுமா?
என்னாகுது?
முத்துடைய வேதனை தாங்க முடியாமல்
தாங்க முடியாமல் பகவான்
ஆண்டவன் உருண்டாரே பெருண்டாரே
அரே
பெருண்டாரே. அந்த ஒற்றதொரு சிவபெருமா
பிறந்தாரே பிறந்தாரே
அவர் பிறந்தாரே.
உற்றதொரு ஆதிசிவல்
ஆ இவாடியம்மா
ஏ பார்வதியே
வகுத்து சிவன் படும் துயரோ
பாரடியோ.
உந்தன் தங்கையாகப்பட்ட அம்மை காளிமார்களுக்கு
ஆம் காளியர்களுக்கு
மகிடம் சண்டை முடித்தார் என்று
முடித்தாள் என்று
மகாளி 8 பேர்களுக்கு முத்து வரத்தை கொடுத்த
கொடுத்தேன் அம்மா பார்வதி.
நான் கொடுத்த முத்து வரங்களை வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு
என்னையே பரிசோதனை பார்த்து விட்டால் உந்தங்கை காமாட்சி
காமாட்சி அம்பிகை
மாறி மகமாகி போட்ட முத்து முத்து வேதனை எனக்கு தாங்க முடியலை.
அம்மா மிடியலே அம்மா
அந்த முத்துடைய வேதனை தாங்க முடியாமல் ஆண்டவன் சிவனார் என்ன உரைக்கிறார்?
அம்மா அம்மா என்னையா உரைத்தா?
அம்மா, ஏ அம்மா பார்வதியே, நான் கைலாச மலையில் இருப்பேனோ?
பெண்ணே பார்வதி, அம்மா இறப்பேனோ.
ஏது சொல்வேன் பார்வதி?
பார்வதியே.
நான் ஆண்டவனும் நான் மடிந்தேனான்.
ஆண்டு நானா
ஆதிசக்தி நீ என்ன செய்வாய்? உன் கணவன் நான் மாண்டு போனால் பார்வதி, நீ என்னம்மா செய்ய போகிறாய்?
ஆம் பெண்ணே பார்வதி, என்ன ஏது ஏது செய்ய போகிறார்?
என்னால் இந்த முத்து வேதனை என்னாலே பொறுக்க முடியவில்லை
முடியலே பெண்ணே பார்வதி.
என்று பகவான் சிவனார் சொன்னபோது அம்பிகையான
அம்மா பார்வதியானவள்
பகவான் படும் துயரத்தைக் கண்டு மஞ்சளும் தண்ணீரும் மஞ்சளும் தண்ணீருமா
கண்டு இருமா
மகா தேவன் உடம்பில் தெளிப்பாளா.
ஆளா
ஈனாத இளவாளை இளவாளை குருத்து அறுத்தாள்.
அறுத்த
அந்த ஈசனைத்தான் அதில் கீடத்தி
கிடத்தி
மஞ்சவாழ இளையறுத்தாள் மகத்தே.